இன்றைக்கு நாம் பதில் சொல்லுவதை விட பதில் சொல்லும் போது எங்கேயாவது ஒரு கமா, ஒரு எழுத்து பிழை வந்து விடுமா என்று பார்த்து அதையே பிரச்சாரம் செய்கிற ஊடகங்கள், ஊடகத்தை நம்பி வாழுகிற பல பிழைப்புவாதிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்ட ஒருவர் சாகும் வரை முதல்வராகவே இருந்து மறைய முடிகிற இந்த நாட்டில் அதை பற்றி அட்டைப்படங்கள் போடாத பத்திரிகைகள் இந்த அமைச்சரை பற்றி ஏன் இவ்வளவு அக்கறை செலுத்துகிறார்கள் என்றால், இது கொங்கு மண்டலம், இதனை காவி மண்டலமாக மாற்றுவதற்கு பல ஆண்டுகளாக முயற்சி நடக்கிறது. காஷ்மீரில் சுற்றுலா தலத்திலே மக்கள் கொல்லப்பட்ட போது அங்கு செல்ல வேண்டிய பிரதமர் நேராக பீகாரில் பிரச்சாரத்திற்கு சென்றார் என்றால் இந்த தாக்குதல் நடந்ததற்கு உள்நோக்கம் உண்டா என்று யோசிக்கிற அறிவு இந்த தேசத்தை நேசிக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டு. நம்முடைய எதிரிகள் நாணயமானவர்கள் இல்லை என்பது நமக்கு தெரியும். ஆனால் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பது இன்னும் தெரியுமா? தன் வீட்டுக்கும் தன்னுடைய வண்டிக்கும் தானே தீ வைத்துக் கொண்டு பக்கத்து வீட்டுக்காரன் மீதும் எதிர் வீட்டில் இருக்கிற இஸ்லாமியன் மீதும் பழி போடுகிற அளவுக்கு சதி செய்ய தெரிந்தவர்கள் தான் நம்முடைய எதிரிகள். எதிர்ப்பென்றால் எதிரியிடம் இருந்து அல்ல, சொந்த குடும்பத்தில் இருந்து. திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் அண்ணன் சுபவீ அவர்களுடைய தந்தைக்கு அவருடைய குடும்பத்தினர் வீட்டிலே விஷம் வைத்தார்கள். ஏன்? ஜாதி ஆச்சாரத்தை, ஜாதி தர்மத்தை கெடுக்கிறார் என்று. நேரத்தின் அருமை கருதி அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேடையின் அரங்கில் பின்னால் இருக்கும் திரையில் அந்த ஓரத்தில் இருக்கும் தந்தை பெரியாருடைய அந்த படத்தை உங்கள் மனதில் கொள்ளுங்கள். எம் தந்தை பெரியார்க்கு வங்கத்து தாகூர் போல் தாடி உண்டு, செங்குன்ற தோற்றம் உண்டு, பொங்குற்ற வேங்கை போல் நிமிர்கின்ற பார்வை உண்டு, வெண் சங்கொத்த முகத்தினிலே விழி இரண்டும் கருவண்டு, அவற்றில் சாகும் வரை ஒளி உண்டு, பம்பரமும் ஓய்ந்துவிடும் சுற்றிய பின், இவரோ படுகிழமாய் போன பின்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரிமலையாய், சுடுதழலாய், இயற்கை கூத்தாய், இனமான தீப்பந்த பேரொளியாய், இறைவனுக்கே மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய், எப்போதும் பேசுகின்ற ஏத்தன்ஸ் நகர் சாக்ரட்டீசாய், வைரநெஞ்ச வால்டேராய் எம் தந்தை பெரியாரும் வாழ்ந்திட்டார் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கவிதையோடு இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மாநாட்டின் இந்த கொண்டாட்டத்தில், இப்பெரும் கூட்டத்தில் இந்த உரையாற்றும் வாய்ப்பினை எனக்கு அளித்த திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் இரண்டாம் பேராசிரியர் என்று தமிழ்நாட்டின் அறிஞர்களால் போற்றப்படும் நம் மரியாதைக்குரிய அண்ணன் சுபவீ அவர்களுக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளை சட்டசபை நடக்கிறது. நம்முடைய துணை முதல்வர் அவர்களுக்கு அங்கு பதில் சொல்ல வேண்டிய பல பொறுப்புகள் இருக்கின்றன. இந்த நேரத்தில் இந்த மாநாட்டில் பங்கு பெறுவதும் இவ்வளவு நேரம் இருந்து இரவு கடைசி விமானத்தில் திரும்பி செல்லுவதும் கடுமையான பணிதான். ஏனென்றால் இன்றைக்கு நாம் பதில் சொல்லுவதை விட பதில் சொல்லும் போது எங்கேயாவது ஒரு கமா, ஒரு எழுத்து பிழை வந்து விடுமா என்று பார்த்து அதையே பிரச்சாரம் செய்கிற ஊடகங்கள், ஊடகத்தை நம்பி வாழுகிற பல பிழைப்புவாதிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய சூழலில் அந்த பொறுப்புகளுக்கிடையில் திராவிட இயக்க தமிழர் பேரவை நடத்தும் இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டில் நிறைவுரை ஆற்றுகிற பங்கை நிறைவேற்றுவதற்காக இங்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய துணை முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு உரையாற்றவிருக்கின்ற தமிழ்நாட்டின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவர், மிகச்சிறந்த பாராளுமன்ற சட்டமன்ற அனுபவத்தை கொண்டவர், சங்கிகளை வாதத்தில் வெல்லக்கூடிய ஆற்றல் படைத்த மரியாதைக்குரிய சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் உரையாற்றவிருக்கிறார்கள். நம்முடைய கொங்கு மண்டலத்தின் அமைச்சர் தம்பி காசு நாகராசன் அவர்கள் சொன்னார், எப்பொழுதும் நண்பர்களே, எனக்கு மட்டுமல்ல பலருக்கு ஒரு கேள்வி உண்டு. இந்த நாட்டில் அரசியல் தலைவர்கள் மீது, அரசியல்வாதிகள் மீது வழக்குகள் நடப்பது புதிதல்ல, ஊழல் வழக்குகளும் புதிதல்ல. ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் உள்நாட்டு பத்திரிகையில இருந்து உச்சநீதிமன்றம் வரை பேசுபொருளாக மாறுகிறார்கள். குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்ட ஒருவர் சாகும் வரை முதல்வராகவே இருந்து மறைய முடிகிற இந்த நாட்டில் அதை பற்றி அட்டைப்படங்கள் போடாத பத்திரிகைகள் இந்த அமைச்சரை பற்றி ஏன் இவ்வளவு அக்கறை செலுத்துகிறார்கள் என்றால், இது கொங்கு மண்டலம், இதனை காவி மண்டலமாக மாற்றுவதற்கு பல ஆண்டுகளாக முயற்சி நடக்கிறது. அந்த முயற்சிக்கு ஒரு பெரும் தடை கல்லாக, ஒரு பாதுகாப்பு சுவராக நின்று அவர்களை உள்ளே நுழைய விடாமல் அல்லது வெற்றி பெற விடாமல் தடுக்கிறவராக இருப்பதால் இந்த அரசியல் உங்களுக்கு பீகாரில் புரியாமல் இருக்கலாம், உத்தரப்பிரதேசத்தில் புரியாமல் இருக்கலாம். ஆனால் காஷ்மீரில் சுற்றுலா தலத்திலே மக்கள் கொல்லப்பட்ட போது ஏன் அங்கு ராணுவம் செல்லவில்லை என்று கேட்கிற அறிவு தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டு.
அங்கு செல்ல வேண்டிய பிரதமர் ஏன் தன்னுடைய பயணத்தை ரத்து செய்தார், ரத்து செய்துவிட்டு துபாய்க்கு போனார் என்று எழுதுகிற ஆற்றல் இந்த நாட்டின் இளைஞர்களுக்கு உண்டு. துபாயிலிருந்து வந்த பிரதமர் பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை, அமைச்சரவையை கூட்டவில்லை, அனைத்து கட்சி தலைவர்களை கூப்பிட்டு பேசவில்லை, மக்களிடம் வானொலியிலே உரையாற்றவில்லை, தொலைக்காட்சியில் தோன்றவில்லை. நேராக பீகாரில் பிரச்சாரத்திற்கு சென்றார் என்றால் இந்த தாக்குதல் நடந்ததற்கு உள்நோக்கம் உண்டா என்று யோசிக்கிற அறிவு இந்த தேசத்தை நேசிக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டு. ஆகவே இந்த அரசியலையெல்லாம் அறிந்த தமிழ்நாட்டில் இந்த சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு எங்கு தோன்றியது, எப்படி வளர்ந்தது, எந்த காலகட்டம், இதில் உழைத்தவர்கள் யார், இத்தனையும் இரண்டு நாட்களாக பல்வேறு அமர்வுகளாக இந்த திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநாட்டு அவைகளில் உரையாற்றி இருக்கிறார்கள். நண்பர்களே, நேரம் குறைவு, நேரம் குறைவு பேசுவதற்குத்தான், செயலாற்றுவதற்கு பணிகள் நிறைய இருக்கின்றன என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். நம்முடைய எதிரிகள் நாணயமானவர்கள் இல்லை என்பது நமக்கு தெரியும். ஆனால் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பது இன்னும் தெரியுமா? கொஞ்சம் சந்தேகம்தான். தன் வீட்டுக்கும் தன்னுடைய வண்டிக்கும் தானே தீ வைத்துக் கொண்டு பக்கத்து வீட்டுக்காரன் மீதும் எதிர் வீட்டில் இருக்கிற இஸ்லாமியன் மீதும் பழி போடுகிற அளவுக்கு சதி செய்ய தெரிந்தவர்கள் தான் நம்முடைய எதிரிகள். அவர்களுடைய சதியை அவ்வளவு சுலபமாக நாம் புரிந்து கொள்ள முடியாது. மிக எளிதாக அந்த வலையில் விழுந்து விடுவோம். அதில் இருந்து நம்மை காத்துக்கொள்ள நமக்கு வேண்டிய குறிப்புகளை டூ மார்க் கொஸ்டின் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த இரண்டு மார்க் கேள்விகளுக்கு அன்றைக்கே நமக்கு பதில் சொல்லி கொடுத்தார் தந்தை பெரியார். அந்த இயக்கம்தான் இன்றைக்கு நூற்றாண்டு காணுகிறது. ஒண்ணுமில்லை, அவரவர்களுக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. திராவிட இயக்க தொண்டர்களுக்கு ஒரு வரலாறு, சொந்த சோற்றை தின்றுவிட்டு பொது வேலை செய்பவர்கள். அப்படித்தான் இந்த இயக்கத்தை வளர்த்தார்கள். இன்றைக்கு நாங்கள் விமானத்தில் வருகிறோம், நல்ல வசதி உள்ள அறைகளிலே தங்கி இருக்கிறோம், கார்களிலே அழைத்து செல்லப்படுகிறோம். ஆனால் இந்த சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர்களுக்கு அவர்கள் கூடுகிற அலுவலகம் அந்த பகுதியிலே இருக்கிற சலூன் கடை. அந்த சலூன் கடை தான் நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய பொதுக்குழு, செயற்குழு எல்லாம் கூடுகிற இடமாக இருந்திருக்கிறது. அதற்கடுத்து பெரிய பார்லிமெண்ட் ஒன்று உண்டு, அது சைக்கிள் கடை.
இன்றைக்கு இந்த மேடை அமைத்திருக்கிறார்கள். இதற்கு பின்னால் இருக்கிற உழைப்பு எவ்வளவு என்று நமக்கு தெரியும். ஆனால் அன்றைக்கு இந்த கூட்டம் நடத்த வேண்டும் என்றால் அந்த கூட்ட செலவை சரி செய்வதற்கு உங்களிடம் துண்டேந்தி வருகிறோம் என்று துண்டை ஏந்தி கொண்டு அந்த ஊரின் பெரிய மனிதராக இருப்பார், வசதி படைத்தவராக இருப்பார். ஆனால் துண்டேந்தி மக்களிடத்திலே வந்து வசூல் செய்து அந்த பணத்தை கொண்டு கூட்டக்கணக்கை சரி செய்துதான் இந்த இயக்கத்தை வளர்த்திருக்கிறார்கள். எதிர்ப்பென்றால் எதிரியிடம் இருந்து அல்ல, சொந்த குடும்பத்தில் இருந்து. நம்முடைய தலைவர், திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் அண்ணன் சுபவீ அவர்களுடைய தந்தைக்கு அவருடைய குடும்பத்தினர் வீட்டிலே விஷம் வைத்தார்கள். ஏன்? ஜாதி ஆச்சாரத்தை, ஜாதி தர்மத்தை கெடுக்கிறார் என்று. இந்த இயக்கத்தின் மிகப்பெரிய பெண் போராளி மூவலூர் ராமாமிர்த தம்மையாருக்கு அவருடைய உறவினர்கள் விஷம் கொடுத்தார்கள். ஏன்? குல தர்மத்தை கெடுக்கிறார், ஜாதி தர்மத்தை கெடுக்கிறார். சுயமரியாதை இயக்க முதல் மாநாட்டில் தங்கள் பெயருக்கு பின்னால் ஜாதி ஒட்டுக்களை நீக்குகிறோம் என்ற அறிவிப்பை முதலில் செய்தவர் ராமச்சந்திர சேர்வை என்ற பெயரை கொண்ட மிக பெரும் தலைவர் ராமச்சந்திரனார், சிவகங்கை ராமச்சந்திரன். அவரை பேரறிஞர் அண்ணா பாராட்டினார், முத்தமிழறிஞர் கலைஞர் பாராட்டினார். ஆனால் அந்த ராமச்சந்திரனார் வாழ்க்கையிலே செய்த பெரிய பணி, ஆதி திராவிடர் பள்ளி தொடங்கினார். இலவசமாக உணவு கொடுத்து ஆதி திராவிட குழந்தைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தார். நீ எப்படி ஆதி திராவிட குழந்தைகளுக்கு பாடம் நடத்தலாம், பள்ளி நடத்தலாம் என்று அவருடைய உறவினர்கள் அவரை கொல்வதற்கு திட்டம் போட்டார்கள். யார்? மிக பெரும் செல்வாக்குள்ள குடும்பத்திலே பிறந்தவர். ஆனால் நண்பர்களே, அந்த சமூகத்தில் ராமச்சந்திர சேர்வை என்று அறியப்பட்ட சிவகங்கை ராமச்சந்திரனார் வழியிலே வந்தவர்கள் தமிழ்நாட்டின் மிக பெரும் அதிகாரிகளாக, கல்வி கற்ற குடும்பமாக உருவானார்கள். அவரை கொல்ல திட்டமிட்டவர்கள் பரம்பரை எங்கிருக்கிறது என்று தெரியாது. இப்படிப்பட்ட இன்னல்களை எதிர்கொண்டு வாழ்க்கையில் பாதுகாப்பில்லை என்ற நிலையிலே எந்த வசதியும் இல்லாமல் சுயமரியாதை என்கிற குரலை சுமந்து கொண்டு அலைந்த அந்த தியாகிகளுடைய பரம்பரையின் அந்த பெருமை என்ற பெருமையோடு நாம் இன்றைக்கு இங்கே கூடியிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய அரசியல், நம்முடைய சமூகம், நம்முடைய பண்பாடு அனைத்தும் ஆரிய வடவர் தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறது. நம்முடைய பொருளாதாரம் வடவர்களால் ஆதிக்கம் செய்யப்படுகிறது. இதை இல்லை என்று சொல்ல முடியாது. இந்த நேரத்தில் இந்த இந்திய கூட்டாட்சியில் தமிழ்நாடு மாநிலம், தமிழ்நாடு தன்னுடைய உரிமையை பெற வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொன்றிலும் எதிர்த்து நிற்க வேண்டியிருக்கிறது, ஒவ்வொன்றிலும். கடைசியாக உச்ச நீதிமன்றம் சென்று இந்த தமிழ்நாட்டில் பல பேர் வேலை இல்லாதவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். ஆனால் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டியவர்களுக்கெல்லாம் தலைவராக ஒருவர் ஆளுநர்ங்கிற பெயரில் இருக்கிறார். அவருக்கு கிண்டியில இருந்து ஊட்டி வரைக்கும் பங்களா இருக்கு. கவர்னருக்கு எதுக்கு ஊட்டியில பங்களா கேள்வி கேட்கலாமா? அன்றைக்கு ஆங்கிலேயர்கள் கவர்னர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு வெயில் தாங்காது. ஆகவே வெப்ப காலத்திலே அவர்கள் வந்து ஓய்வெடுப்பதற்கு ஊட்டியில பங்களா தேவைப்பட்டது. நீங்க தமிழ்நாட்டை விட கொடுமையான பீகார் பக்கம் இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு வெயில்லாம் புதுசுதான், உங்களுக்கு எதுக்கு இந்த ஊட்டி பங்களா, மாத்திரலாமா? ஒரு முதல்வர் பெயரை குறிப்பிட்டு அவர் சட்டம் ஒழுங்கை கெடுக்கிறார் என்று இன்றைக்கு ட்விட்டர்ல போடுகிறார் ஒரு ஆளுநர். அவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது மத்திய அரசு. அதுல கவர்னரால் தடை செய்யப்பட்ட சட்டங்களை, கவர்னரால் நிறுத்தி வைக்கப்பட்ட சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடைத்த தீர்ப்பு அல்ல, இந்தியா முழுக்க இப்படி ஒரு முதல்வர் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்கிற ஒரு தீர்ப்பாக அது அமைந்திருக்கிறது. வட இந்திய பத்திரிகைகள் எப்படி தமிழ்நாட்டில் இது சாத்தியம் என்று கேட்கிறார்கள். கல்வித்துறையில் ஏற்பட்ட வளர்ச்சி, விளையாட்டுத் துறையில் ஏற்பட்டிருக்கிற வளர்ச்சி, தொழில் துறையில் ஏற்பட்டிருக்கிற வளர்ச்சி, வருமான வரி எப்ப எவ்வளவு கட்டுகிறோம் என்பதை காட்டுகிற வளர்ச்சி அத்தனையும் தமிழ்நாடு இன்றைக்கு மேலோங்கி இருக்கிறது என்றால் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற அறைகூவலை முதல்வர் அவர்கள் எழுப்புகிறார் என்றால் அதற்கு அடித்தளம் இந்த சுயமரியாதை என்கிற மேடை. சுயமரியாதை இன்றைக்கு மாநிலத்தின் சுயாட்சி என்பதை தாண்டி மாநிலத்தின் சுயமரியாதை என்ற குரலாக அது மாறி இருக்கிறது என்றால் ஒரு நூற்றாண்டினுடைய எல்லையில வந்து நிற்கிறோம். இப்ப அடுத்த நூற்றாண்டு இதைவிட அதிகமான, இதைவிட மோசமான சவால்களை எதிர்கொள்ளுகிற நூற்றாண்டில் பெரியவர்கள், முதியவர்கள், வயதான வழிகாட்டுகிற சான்றோர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அடுத்த தலைமுறையை படையை நடத்தி செல்லுவதற்கு இளைஞர்கள் தேவை. அந்த இளைஞர்களை வழிநடத்தி செல்ல தமிழ்நாட்டின் இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற தம்பி உதயநிதி அவர்களே, உங்களை கேட்கிறோம், துணிந்து நில்லுங்கள், துணிந்து நில்லுங்கள். இந்த நாட்டில் இந்தியா முழுக்க எத்தனையோ அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். அந்த சனாதனம் என்ற சொல்லை சொல்லுவதற்கு கூட அஞ்சுகிறவர்கள், அதை நீங்கள் சொல்லியிருக்க கூடாது, அதனால பிரச்சனை என்று புலம்பியவர்களும் இருக்கிறார்கள். அத்தனைக்கும் ஒரு அடி உச்ச நீதிமன்றம் கொடுத்தது. இது ஒருவருடைய கொள்கை, அந்த கொள்கையை சொல்லி நிற்கிறவர்கள் எந்த காலத்திலும் அஞ்ச வேண்டியதில்லை. உங்களுக்கு பின்னால் நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான கொள்கையாளர்கள் திரண்டு நிற்பார்கள். உங்களை நாங்கள் நம்புகிறோம், எங்களை நீங்கள் வழி நடத்துங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.